ஆசிய கண்டத்துல மிகப்பெரிய நிலப்பரப்பை வச்சிருக்கக்கூடிய நாடுங்களாவும் அதே சமயம் மிகப்பெரிய மக்கள் தொகையை வச்சிருக்கக்கூடிய நாடுங்களா இருக்காங்க இந்தியாவும் சீனாவும். இது மட்டும் இல்லாம உலகத்தோடைய ராணுவ வல்லரசுங்களா இருக்கக்கூடிய அமெரிக்கா, ரஷ்யாவுக்கு அடுத்தபடியா மிகப்பெரிய ஆர்மடு போர்சஸை வச்சிருக்கக்கூடிய நாடுங்களா இருக்காங்க இந்தியாவும் சீனாவும். அருணாச்சல பிரதேசத்துல இருந்து லடாக் வரைக்கும் இந்தியாவோட மிகப்பெரிய எல்லையை பகிர்ந்துட்டு இருக்க சீனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகள்ல இருந்து இப்ப வரைக்குமே இந்தியாவோட தொடர்ந்து எல்லையில பிரச்சனை பண்ணிட்டு வராங்க. இப்ப சீனா அக்ஷய் சீன்ல இருந்து பாகிஸ்தானோடைய ஆக்குபைடு காஷ்மீர்ல இருக்கக்கூடிய கில்கிட் பல்டிஸ்தானுக்கு சீனா புதுசா உருவாக்கிட்டு வர ரோடுவேஸ் இந்தியாவுக்கு மிகப்பெரிய தலைவலியா மாறி இருக்கு. சீனா எதுக்காக புதுசா இந்த ரோடுவேஸை உருவாக்குறாங்க, இந்த ரோடுவேஸ் மூலமா இந்தியாவுடைய அக்ஷய் சீன் பகுதிக்கு ஏன் ஆபத்துன்றதை பத்தி முழுசா பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். நைன்டீன் ஃபார்ட்டி செவன்ல பிரிட்டிஷ் கிட்ட இருந்து சுதந்திரம் வாங்கினதுக்கு அப்புறம் இந்திய துணை கண்டத்துல இந்தியா பாகிஸ்தான் புதுசா ரெண்டு நாடுங்க உருவாச்சு. சுதந்திரம் வாங்கின ரெண்டே மாசத்துல காஷ்மீர் பகுதிக்காக இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் நடுவுல ஃபர்ஸ்ட் காஷ்மீர் வார் ஸ்டார்ட் ஆச்சு. காஷ்மீர் போர் ரொம்ப உக்கிரமா நடந்துட்டு இருந்தப்ப இந்த போரை முடிவு கொண்டு வர நினைச்ச ஐநா சபை காஷ்மீர்ல தற்காலிகமா லைன் ஆஃப் கண்ட்ரோலை கொண்டு வந்து போரை முடிவு கொண்டு வந்தாங்க. ஃபர்ஸ்ட் காஷ்மீர் வார் முடிஞ்சதுக்கு அப்புறம் காஷ்மீரோடைய ஒரு பகுதி பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர்னு அழைக்கப்படுற பாக்குன்னு மாறி போயிடுச்சு. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல இந்தியாவுடைய பக்கத்து நாடா இருந்த திபெத்தை சீன அரசாங்கமும் திபெத் ஒரு தனி நாடுலாம் கிடையாது, திபெத் பகுதி எங்களுடைய ஒருங்கிணைஞ்ச ஒரு பகுதி தான் சொல்லி சீன அரசாங்கம் தங்களுடைய ராணுவத்து மூலமா திபெத் மேல போர் தொடுத்தாங்க. நைன்டீன் பிப்டி டூக்குள்ள ஒட்டுமொத்த திபெத் பகுதியும் கைப்பற்றின சீனா திபெத் பகுதியை சீனாவுடைய அட்டானமஸ் ரீஜனாவும் மாத்தினாங்க. திபெத்தை கைப்பற்றத்துக்கு முன்னாடி வரைக்கும் இந்தியாவோட எல்லையை பகிர்ந்துக்காத நாடா இருந்த சீனா திபெத்தை இணைச்சதுக்கு அப்புறம் இந்தியாவோட நேரடியான எல்லையை பகிர்ந்துக்க கூடிய நாடா மாறினாங்க. இதுக்கப்புறம் தான் இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் நடுவுல பார்டர்ஸ்ல கொஞ்சம் கொஞ்சமா பிரச்சனைன்றது ஸ்டார்ட் ஆச்சு. ஒரு கட்டத்துல அருணாச்சல பிரதேசத்தை தெற்கு திபெத்துன்னு சொன்ன சீனா நைன்டீன் சிக்ஸ்டி டூல இந்தியா மேல திடீர்னு போர் தொடுத்தாங்க. சுதந்திரம் வாங்கிய கொஞ்சம் வருஷம் தான் ஆகுதுன்றதுனால அன்னைக்கு இந்தியன் ஆர்மி ஒரு ஸ்ட்ரென்த்தான ஃபோர்ஸா இல்ல. இதனால இந்த நைன்டீன் சிக்ஸ்டி டூ வார்ல லடாக்கோடைய ஒருங்கிணைஞ்ச பகுதியான அக்ஷய் சீன் பகுதியை சீனா ஆக்கிரமிச்சாங்க. இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் நடுவுல போர் முடிஞ்ச அடுத்த வருஷமே நைன்டீன் சிக்ஸ்டி த்ரீல சீனாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் நடுவுல பார்டர்ஸுக்காக ஒரு ஒப்பந்தம்ன்றது கையெழுத்தாச்சு. இந்த ஒப்பந்தப்படி பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர்ல சீனாவுடைய பகுதிகளோட ஒட்டி அமைஞ்சிருக்கக்கூடிய செக்ஷன் வேலி பகுதியை பாகிஸ்தான் சீனாவுக்கு கிஃப்டா கொடுத்தாங்க. இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் டிஸ்பியூட் உள்ள ஏரியாவில் இருக்கக்கூடிய செக்ஷன் வேலியை பாகிஸ்தான் சீனா கிட்ட கொடுக்கறதுக்காக போட்ட அக்ரிமெண்ட்டை இந்தியா நிராகரிச்சாங்க. மேலும் பாகிஸ்தான், சீனா, இந்தியான்னு இந்த மூணு நாட்டுக்கு பாகிஸ்தானோட இந்த முடிவு எதிர்காலத்தில் நிறைய பிரச்சனை ஏற்படுத்தும்ன்றதையும் சொன்னாங்க. கடந்த ரெண்டாயிரத்தி பதினேழுல சிக்கிமை ஒட்டி இருக்கக்கூடிய டோக்லாம் பகுதியில சீனாவுடைய பீப்பிள் லிபரேஷன் ஆர்மி அத்துமீறி ரோடு போறதுக்காக முயற்சி பண்ணாங்க. சீனாவோட இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் முயற்சி ஒட்டுமொத்த வடகிழக்கு மாநிலத்துக்கு மிகப்பெரிய ஆபத்தை ஏற்படுத்துன்றதுனால இந்திய ராணுவம் சீனாவுடைய கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கை அதிரடியா தடுத்து நிறுத்தினாங்க. இது ஒரு பக்கம் இருக்க ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்து அக்ஷய் சீன்ல இருந்து பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர்ல இருக்கக்கூடிய கில்கிட் பல்டிஸ்தான் பகுதிக்கு சீனா ரோடு போட முயற்சி பண்ணிட்டு வராங்க. சீன அரசாங்கம் இந்த ரோடு போறதுக்கு முக்கியமான சில காரணங்கள் இருக்குது. கில்கிட் பல்டிஸ்தான்ல இருக்கக்கூடிய கனிம வளங்களை சீனாவால தன்னுடைய ஜின்ஜியாங் பிராந்தியத்துக்கு ஈஸியா கொண்டு போக முடியும். இதெல்லாத்தையும் தாண்டி சீனா எதிர்காலத்துக்காக கணக்கு போடக்கூடிய முக்கியமான விஷயம் என்னன்னா, ஒருவேளை இந்தியாவுக்கு சீனாவுக்கு மத்தியில போர்னு ஒண்ணு ஏற்பட்டா இந்த ரோட்வேஸை பயன்படுத்தி இந்தியாவுக்கு எதிராக தன்னுடைய ராணுவ தளவாடங்களை ஃப்ரண்ட் லைனுக்கு கொண்டு வர முடியும்.
ஒரு
சீனா புதுசா உருவாக்கிட்டு வர இந்த ரோடுன்றது அக்ஷய் சீன்ல இருந்து காரகோரம் மலைத்தொடர் வழியா பாகிஸ்தான் கிட்ட அக்ரிமெண்ட் போட்டு வாங்கின செக்ஷன் பகுதி இணைச்சு அங்க இருந்து பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர்ல இருக்கக்கூடிய கில்கிட் பல்டிஸ்தான் பகுதிக்கு போய் சேரும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா சீனா புதுசா உருவாக்கிட்டு வர இந்த ரோட்வேஸ்ன்றது இந்தியாவுடைய சியாச்சின் பகுதியில இருந்து ரொம்ப கிட்டதான் அமைஞ்சிருக்குது. இதுவும் இந்தியாவுக்கு ராணுவ ரீதியா மிகப்பெரிய அச்சுறுத்தலை கொடுக்கக்கூடிய ஒன்னாதான் இருக்குது. சியாச்சின் பகுதி இந்தியாவுக்கு எந்த அளவு முக்கியமான இடம்ன்றது சீனாவோடைய பீப்புள் லிபரேஷன் ஆர்மிக்கு நல்லாவே தெரியும். சியாச்சின் பகுதிக்கு அச்சுறுத்தலை கொடுக்கணுன்றதுக்காகவே சீனா இந்த ரோட் கன்ஸ்ட்ரக்ஷன் ப்ராஜெக்டை முக்கியமா பண்ணிட்டு வராங்க. கடல் மட்டத்துல இருந்து பதினெட்டாயிரம் அடி உயரம் கொண்ட சியாச்சின் பகுதின்றது உலகத்திலே உயரமான ஒரு போர் முனையாகவும் கருதப்படுது. மைனஸ் ஃபார்ட்டி டிகிரி செல்சியஸ் இருக்கக்கூடிய உடம்ப உறைய வைக்கக்கூடிய அந்த பணியில தான் இந்திய ராணுவம் இருபத்தி நாலு மணி நேரமும் பாதுகாப்பு பணியில இருக்காங்க. பாக்குறதுக்கு ஒரு முக்கோண வடிவத்தில் அமைஞ்சிருக்கக்கூடிய சியாச்சின் பகுதின்றது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு வரைக்குமே இந்தியாவும் சரி இல்ல பாகிஸ்தானும் சரி முழுசா அவங்களுடைய கட்டுப்பாட்டு கீழே கொண்டு வந்து வச்சில்ல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுக்கு அப்புறம் பாகிஸ்தான் ராணுவம் சியாச்சின் பகுதியை கைப்பற்ற முடிவு பண்ணாங்க. ஏன்னா அங்கிருந்து காஷ்மீர்ல இருக்கக்கூடிய இந்தியாவுடைய ராணுவ தளங்கள் மேல பாகிஸ்தானால ஈஸியா தாக்குதல் நடத்த முடியுன்றதுனால அந்த இடத்தை கைப்பற்ற நினைச்சாங்க. ஆனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுல ஆபரேஷன் மெகதூத் மூலமா சியாச்சின் மலை பகுதியை கைப்பற்ற முடிவு பண்ண இந்திய ராணுவம் பாகிஸ்தான் சோல்ஜர் சியாச்சின் மலை உச்சிக்கு வந்து சேரத்துக்கு முன்னாடியே உலகத்தோடைய உயரமான போர் முனையா இருக்கக்கூடிய சியாச்சின் மலை பகுதியை கைப்பற்றி அங்க இந்தியாவுடைய கொடியை பறக்க வச்சாங்க. சியாச்சின் பகுதியிலிருந்து இந்தியாவுடைய ராணுவ தளங்கள் மேல ஈஸியா தாக்குதல் நடத்த முடியுன்றதுனால சியாச்சினை கைப்பற்றணும்ன்ற எண்ணம் பாகிஸ்தானுக்கும் உண்டு, அதே மாதிரி சீனாவுக்கும் உண்டு. அக்ஷய் சீன்ல இருந்து சீனா உருவாக்கிட்டு வர இந்த ரோடு வேஸுக்கு கடுமையா எதிர்ப்பு தெரிவிச்சிட்டு வர இந்தியா பாதுகாப்பு அச்சுறுத்தல்ன்றது அதிகமாயிட்டே வரதுனால லடாக் பகுதியில ராணுவத்தோடைய பலத்தை அதிகமாக்கிட்டே வராங்க. மேலும் எல்லா விதமான போர் அச்சுறுத்தலையும் சமாளிக்கணும்ன்றதுக்காகவே அங்க அதிகப்படியான ராணுவ தளவாடங்களையுமே இந்தியா கூச்சிட்டு வராங்க. வீடியோ பார்த்துட்டு இருக்க நண்பர்கள் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் ஃப்ரெண்ட்ஸ் நாங்க போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வந்து சேரும். அதே மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் வீடியோ சம்பந்தமான உங்களுடைய கருத்துங்களை comment ல சொல்லுங்க. எங்களுடைய இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களுடைய ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் எங்களுக்கு ஏதாவது உதவ நினைச்சா சூப்பர் thanks மூலமா சேனலுக்கு ஹெல்ப் பண்ணுங்க.